வணக்கம், இது உங்க Tamil Trends. தமிழகத்திற்கு காலையிலேயே வந்த அலர்ட். பத்தொன்பது மாவட்டங்களில் இன்று கொட்டி தீர்க்க போகும் கனமழை. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ந்து பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனிடையே நேற்று இரவு பல மாவட்டங்களிலும் இடைவிடாது கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் இன்று பத்தொன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, மதுரை, தேனி, திண்டுக்கல், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்பதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. மயிலாப்பூரில் மட்டும் அதிகாலையில் எண்பது மில்லி லிட்டர் மழை பெய்தது. இந்த நிலையில் சென்னை மற்றும் வட தமிழகம் முழுவதும் மூன்று நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தமிழ்நாடு வெதர்மேன் கூறியுள்ளார். கடந்த சில நாட்களாகவே சென்னை உட்பட வட தமிழகத்தில் பகலில் கடுமையான வெயிலும் இரவில் இடியுடன் கூடிய மழையும் பெய்து வருகிறது. எவ்வளவு மழை பெய்தாலும் வானிலை குளிர்ச்சி அடையாமல் வெயிலும் மழையும் கலந்த காலநிலையை நிலவுகிறது. இந்த நிலையில் தென்னிந்தியாவை சூழ்ந்து மேலடுக்கு வளிமண்டல சுழற்சி மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடலில் கீழடுக்கு வளிமண்டல சுழற்சி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக வட தமிழகம், சென்னையில் சில இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியிருந்தது. இந்த நிலையில் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகாலை விடிய விடிய பெய்த கனமழை பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதித்துள்ளது. மயிலாப்பூரில் மட்டும் அதிகாலை எண்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதேபோல அயனாவரம் எழுபது மில்லிமீட்டர், மேற்கு மாம்பலம், பெரம்பூர், தண்டையார்பேட்டை ஆகிய இடங்களில் தலா அறுபது மில்லிமீட்டர் மழையும், கோடம்பாக்கம், கோயம்பேடு, ஈர்க்காட்டுத்தாங்கல், வடபழனி, நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழை கொட்டி தீர்த்தது. காலை இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை தொடர்ந்து பெய்த இந்த மழையால் தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கி வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் பெரும் சிரமங்களை சந்தித்தனர். மேலும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளிலும் மழை பெய்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. குறிப்பாக சென்னை விமான நிலையத்தில் விமான சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. சென்னையிலிருந்து புறப்பட இருந்த பத்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமானதால் ஆயிரக்கணக்கான பயணிகள் கடும் சிரமத்தை சந்தித்தனர். தோகாவிலிருந்து சென்னைக்கு வந்த கத்தார் ஏர்லைன்ஸ் விமானம் பெங்களூருக்கு திருப்பிவிடப்பட்டதோடு துபாய், லண்டன், சார்ஜா விமானங்கள் நீண்ட நேரம் வானில் வட்டமடித்தபடி பிறகு தரையிறங்க அனுமதிக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை மற்றும் வட தமிழகம் முழுவதும் மூன்று நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழை வாய்ப்பிருப்பதாக தமிழ்நாடு வெதர்மேன் கூறியுள்ளார். இது தொடர்பாக தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தனது எக்ஸ் பக்கத்தில், வேலூரிலிருந்து உருவாகியுள்ள புயல்கள் மெதுவாக காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களை நோக்கி நகர்கின்றன. அடுத்த இரண்டு மணி நேரத்தில் நகரின் மேற்கு எல்லையை அடையும். இன்று சென்னையில் மேகமூட்டத்துடன் கூடிய அற்புதமான வானிலை இருக்கும். அடுத்த மூன்று நாட்கள் முழுவதும் டமால் டுமில் மழை பெய்யும். சென்னையில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் வாய்ப்பு அதிகம். செப்டம்பர் இரண்டாம் பாதி முழுவதும் வட தமிழகத்தில் இடியுடன் கூடிய மழை அதிகரிக்கும் என கூறியுள்ளார். சென்னை மற்றும் வட தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழை தவிர்க்க முடியாத ஒன்று போல தெரிகிறது. பொதுமக்கள் அவசியமற்ற பயணங்களை தவிர்த்து மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் தண்ணீர் தேங்கிய சாலைகளில் பயணிக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.